எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY வழங்கும் லாஸ்ட் மினிட் சீரீஸுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம INM அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இருக்குங்க, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். ஸோ அதுக்குள்ளே இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக் வந்து வரும். ஸோ இந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸில் ஒரு முக்கியமான ஒரு கொஷின் ஏரியா இருக்குங்க. ஸோ அதுதான் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ என்ன அப்படின்னா, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மாதிரியே அந்த டயத்தில் ஃபார்ம் பண்ண பொலிட்டிக்கல் அசோசியேஷன், அதாவது தமிழில் சொல்லணும் அப்படின்னா அந்த அரசியல் சங்கங்கள் இல்லை அமைப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சபைகள் அப்படின்ட்டு. ஸோ அந்த கேட்டகரியிலேருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த ஏரியாவை மட்டும் நான் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ சுற்றி ஏதாவது சவுண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு டெம்பிள் ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால ரேடியோ வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டுங்க. நம்ம சேனலில் வந்து கியூ பேங்க் வந்து போய்கிட்டு இருக்குங்க சேலு. ஸோ அந்த கியூ பேங்கோட வீடியோ டீட்டெயில்டு வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு, சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ரிவிஷனுக்கு. அல்லது ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் வந்து வாங்கிக்கோங்க, லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளஸ் நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து டெய்லி ஒரு டெஸ்ட் PDF வந்து கொடுத்துருப்போம். ஈவினிங் வந்து ஆன்சர்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். So first political association before the establishment of INC. So இந்த INC establish பண்ணுறதுக்கு முன்னாடியே இருந்த பொலிட்டிக்கல் அசோசியேஷன் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ்லையும் எடுத்து வந்திருக்கேன். ஸோ வாங்க போயிடலாம். ஃபஸ்ட்டு பங்கபாஷா பிரகாஷிக சபா. ஸோ தமிழில் பாருங்கள், பங்கபாஷா பிரகாஷிக சபா. ஸோ 1836ங்க, 1836. ஸோ இதோட ஃபவுண்டர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராம்மோகன் ராயோட அசோசியேட்ஸ், அதாவது ராஜா ராம்மோகன் ராயோட கூட்டாளிகள் கூட இருக்கிறவங்க. அதே இதோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, asked for attention of Britishers on problems of Indians and measures. அதாவது இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து நீ கொஞ்சம் கவனி அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக ஸோ ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சபை. ஓகே, அடுத்து ஜமீன்தாரி அசோசியேஷன் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். So land holders society, land holders society அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்குது இதுக்கு. ஜமீன்தாரி சங்கம் அல்லது நில உரிமையாளர் சங்கம், 1838. ஸோ ஓகேங்க, இதோட ஃபவுண்டர் வந்து துவாரக்நாத் தாகூர், துவாரக்நாத் தாகூர், அப்புறம் ராதாகந்த் தேவ், ராதாகந்த் தேவ், அதே மாதிரி Prasanna Tagore. So Prasanna Tagore. Okay, objective என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா safeguarding interest of landlord. So நிலக்கிழார்கள் அவங்களோட உரிமைகள் எதுவும் பாதிக்கப்படாத அளவுக்கு அவங்களோட பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காக ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சபை தான். அடுத்து இதோட நிறுவனர் பார்த்துட்டோம், குறிக்கோள் பார்த்துட்டோம். ஓகே, அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Bengal. So Bengal British India society. So Bengal British India society அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஃபவுண்டர் வந்து ஜார்ஜ் தாம்சன். ஓகே, 1843. ஓகே, அடுத்து 1851ங்க, டேரெக்டாக 1851 பிரிட்டிஷ் இந்திய சங்கம். ஸோ பிரிட்டிஷ் இந்தியன் அசோசியேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஃபவுண்டர் வந்து ராதாகாந்த் தேவ். ஸோ ராதாகாந்த் தேவ் அப்படிங்கிறவங்க தான் வந்து ஃபவுண்டர். ஸோ இதோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தா செப்பரேட் லெஜிஸ்லேச்சர் எங்களுக்கு வேணும், separation of executive and judiciary வந்து வேணும். So reduction of salary of higher officials, higher அஃபீஷியல்ஸ்க்கு வந்து சேலரிஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. Plus abolition of various duty, நிறைய டியூட்டிஸ் வந்து போட்டிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு எல்லாத்தையுமே அபாலிஷ் பண்ணுங்க அப்படின்னு வந்து கொடுப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஸோ தனி சட்டமன்றம், நிர்வாகம் மற்றும் நீதித்துறையை பிரித்தல். ஸோ இதெல்லாமே வந்து கொடுத்துருக்கேன், தமிழ்லையும் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து East India Association. So 1866, 1866, அதாவது 1866 கிழக்கிந்திய சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வராங்க. ஸோ அதோட ஃபவுண்டர் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ தாதாபாய் நவ்ரோஜி அப்படிங்கிறவர் தாங்க. ஓகே, அடுத்து Indian League. So Indian League அப்படிங்கிறது 1875. ஸோ இந்தியன் லீக் அப்படிங்கிறது ஃபவுண்டர் யார் அப்படின்னு பார்த்தா சசிர்குமார் கோஷ், அதாவது சிசிர்குமார் கோஷ் அப்படின்னு தமிழில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து Indian Association of Calcutta. So அதாங்க அதாவது இந்தியன் நேஷனல் அசோசியேஷன் INA அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், அல்லது IAC Indian Association of Calcutta அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். கல்கத்தா இந்திய சங்கம் அல்லது இந்திய தேசிய சங்கம். ஸோ இது வந்து 1876 1876இல் இதோட ஃபவுண்டர் வந்து சுரேந்திரநாத் பானர்ஜி, அப்புறம் ஆனந்த் மோகன் போஸ். சுரேந்திரநாத் பானர்ஜி அண்ட் ஆனந்த் மோகன் போஸுங்க. ஸோ இதோட ஃபவுண்டர். ஸோ இதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1876. ஸோ அடுத்த வருஷம் பூனா சர்வாஜனிக் சபா. ஸோ பூனா சர்வாஜனிக் சபா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ SH Chiplunkar. So இவங்க தான் வந்து சிப்லன்கர் இவங்க. அப்புறம் கணேஷ் வாசுதேவ் ஜோஷி, அப்புறம் எம்ஜி ரானடே. நம்ம டிஎன்பிஎஸ்சி ஷார்ட்கட்ஸ் வச்சுருப்பீங்க, பழைய ஆஸ்பிரன்ஸாக இருந்தால் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த எம்ஜிஆர்னு சொல்லப்படக்கூடிய எம்ஜி ரானடே அப்படிங்கிறவரும். ஸோ நிறுவனர் பார்த்துக்கோங்க, எம்ஜி ரானடே, ஸோ சிப்லான்கர், அதே மாதிரி கணேஷ் வாசுதேவ். ஓகே, அடுத்து பாம்பே பிரசிடென்சி அசோசியேஷன் 1885 பாம்பே பிரசிடென்சி அசோசியேஷனுங்க. ஃபவுண்டர் வந்து பத்ருதீன் தியாப்ஜி, ஃபெரோஷா மேத்தா, KT Tillang அப்படின்னு சொல்கிறக்கூடியவருங்க. ஸோ இதோட அப்ஜெக்டிவ் பாருங்கள், posting of Indians in jobs and organising ICS examination in India. So நம்ம Indian civil service ICS examination அப்படின்னு வந்து நடந்துகிட்ருக்கோம் அப்போது. ஸோ இந்த இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷனை இந்தியாவில் கொண்டு வரணும், ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும், so posting of Indians in job, இந்தியன்ஸ்க்கு வந்து வேலைவாய்ப்புகளில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு அப்ஜெக்டிவ்ஸை வச்சு தான் பாம்பே பிரசிடென்சி அசோசியேஷன் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்து 1884 மெட்ராஸ் மகாஜன் சபாங்க. ஸோ மெட்ராஸ் மகாஜன சபா இதோட ஃபவுண்டர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரராகவாச்சாரி, சுப்பிரமணிய ஐயர், ஆனந்த சார்லோ. ஸோ அதே நிறுவனர்னு பார்த்தோம்னா வீரராகவச்சாரி, சுப்பிரமணிய ஐயர், ஆனந்த சார்லோ. ஸோ அவ்வளோதாங்க, இதோட அசோசியேஷன் வந்து முடியுதுங்க. ஸோ இதில் நீங்கள் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஸ்டின் ஏரியா வரதுக்கு டேரெக்டாகவே கேட்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஓகேங்க, மேட்ச்லேயும் கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. ஓகேங்க, நம்ம டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். கியூ பேங்க் வாங்கணும்னு நினச்சாலும் அதுக்கும் லிங்க் இருக்குது, டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் இது வந்து நிறைய பேருக்கு யூடியூப் வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.